நட்புக்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. அதால் நாங்கள் வந்து எப்போவுமே வழக்கம் வாங்குகிற ஒரு வழக்கமாக ஒரு இடத்துல வாங்குவோம் விநாயகரை. அங்கே வந்தோம் நானும் என் கணவரும். அங்கே வந்து என்னென்னா, நாங்கள் வந்து எப்போவுமே கோல்டு பெயிண்ட் அடித்த மாதிரி அந்த விநாயகர் தான் நாங்கள் எப்போவுமே பூஜை பண்ணுவோம். அதுக்காக வந்து எப்போவுமே ரெகுலராக அவர் தான் வருவார். சரி இன்றைக்கி நானும் வரேன் அப்படி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருந்தேன். வந்து சூப்பராக இருந்தது. நிறைய விநாயகர் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பெயிண்ட் பண்ணாமல் விநாயகரும் சிலது இருந்தது. விநாயகர் வந்து அருகம்புல் மாலை, அப்புறம் எருக்கம்பு மாலை, அப்புறம் வந்து கொடை, வண்ண வண்ண கொடைகள் சூப்பராக அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு சரி நமக்கு தேவையானதையும் கொடை ஒன்று வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் எருக்கம்புல் மாலையும், எருக்கம்புல் மாலை நேற்றே நான் கட்டிட்டேன். அப்புறம் அருகம்புல் மட்டும் வாங்கலை, அதை கொஞ்சம் வாங்கிட்டு நல்லா விநாயகர் சூப்பராக அருமையாக இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ரவுண்டு போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன். நல்லா அழகாக இருந்தது சூப்பராக வந்து. ஏன்னா விநாயகர் வாங்கிட்டோம். நல்லா சூப்பராக ஒரு விநாயகர் பெயிண்ட்டு, கோல்டு பெயிண்ட் அடித்த விநாயகர் வாங்கிட்டோம். ஏன்னா ஒம்பது மணிக்குள்ளே, ஒம்பது மணிக்கு மேலே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். அதுக்காக வந்து கரெக்டாக வந்து ஒம்பது மணி மேலே, ஏன்டா ஏழ்ரை ஒம்பது யமகண்டன்றதால ஒம்பது மணிக்கு மேலே விநாயகர் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். விநாயகர் வந்தவுடனே விநாயகனை விநாயகரை அலங்கரிக்கணும் இல்லையா? எருக்கம்புல் மாலை, அப்புறம் அந்த வந்து அருகம்புல் எல்லாம் போட்டு விநாயகரை கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறமா தான் டெக்கரேஷன் இன்னும் கொஞ்சம் இருக்கும். நான் இன்னும் மாலை வேறு கட்டணும். அது இதை கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் விநாயகருக்கு வந்து படையலுக்கு சுண்டல், அவல் பாயாசம், கொழுக்கட்டை, அப்புறம் வடை, இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணேன். ஏன்னா விநாயகர் படைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம். அப்புறம் பூஜை ஆரம்பிச்சிட்டோம். வெளியே விளக்கேத்தி பூஜை பண்ணோம். அதுக்கப்புறம் வீட்டில் படையல் போட்டு பூஜை பண்ணி, ஏன்னா எப்போவுமே விநாயகரை வந்து, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை முழு கடவுள், நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் விநாயகரை வணங்காமல் நம்ம செய்ய மாட்டோம். அதால் வந்து எப்போவுமே ஆவணி மாதம் விநாயகர் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி வந்துடுவார். நாங்கள் வந்து எப்போவுமே வந்து மூணு நாளோ இல்லை அஞ்சு நாளோ விநாயகர் வீட்டில் வச்சுருப்போம். ஏன்னா கரெக்டாக வந்து இந்த முறை நாங்கள் அஞ்சு நாள் வீட்டில் வச்சுருப்போம். ஞாயிற்றுக்கிழமை தான் விநாயகரை நாங்கள் ஆற்றுல விடுவோம். அது வரைக்கும் விநாயகர் எங்கள் வீட்டில் தான் இருப்பார். நல்லா இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி விநாயகரை சூப்பராக நாங்கள் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அருமையாக நல்லா பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அவல் இந்த பக்கம் கொஞ்சம் வந்து பொரி எல்லாம் ரெடி பண்ணி பூஜை போட்டுட்டு வீட்டில். அதுக்கப்புறம் ஏன்னா ஈவினிங் வந்து ஊரில் வந்து விநாயகர் தெருவில் வந்து விநாயகர் ஊர்வலம் வரும். அதுக்காக விநாயகர் ஊர்வலத்துக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து விநாயகர் ஊர்வலம் வர ஆரம்பிச்சிது. கொஞ்சம் பேண்டு சவுண்டெல்லாம் கேட்டுது. அதுக்காக கீழே நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கீழே போனோம். நாங்கள் வந்து மாடியில் இருக்கோம். அதுக்காக கீழே போயிட்டு இருந்தோம். பார்த்திங்களா, எங்கள் வீட்டு விநாயகர் இது தான். ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கீழே இப்போ தான் போக போகிறோம். கீழே பசங்கள்லாம் வந்து பேண்டு சவுண்டு, ஏன்னா ஊர் தெருவில் இருக்க பிள்ளைங்கள்லாம் நல்லா டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ஏன்னா எப்போவுமே சாமி முன்னாடி இது மாதிரி டான்ஸு பாட்டு கூத்துன்னு நல்லா இதுவாக வச்சுருப்பாங்க. அதுவும் விநாயகர் ஊர்வலம்லாம் எப்போவுமே அமர்க்களமாக தான் இருக்கும். பசங்கள்லாம் நல்லா சூப்பராக நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. விநாயகர் வந்து நல்லா அருமையாக ஜோடித்து நல்லா மாலையும் இதுவாக சூப்பராக அருமையாக விநாயகர் வர ஊர்வலம் வந்துச்சு. பிள்ளைங்க நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. விநாயகர் தெருவில் வந்துட்டார். சரி, நாங்களும் இதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். சரி, கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்தது பிள்ளைங்களாம் ஆடுறது. அந்த ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு நல்லா சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. அழகாக இருந்தது. நாங்களும் தேங்காய் பழம்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த விநாயகருக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கோம். நல்லா சூப்பராக இருந்தது. தெருவில் எல்லோரும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அருமையான தரிசனம். ஏன்னா நம்ம தெருவுலேயே நம்ம வீட்டாண்டே வர விநாயகரை நாம் எப்படி கும்பிடாம இருக்கிறது? அதுக்காக தேங்காய் பூ பழம்லாம் வச்சு விநாயகரை பூஜை பண்ணிகிட்ருக்கோம். விநாயகர் பூஜை சிறப்பாக இருந்தது. எல்லோரும் இது மாதிரி அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.